Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி வில்லேஜில் மார்னிங் ரொட்டீன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் vlog-ஆ ஷேர் பண்ணியிருக்கேன். Vlog பாருங்கள், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டுருக்க அத்தனை பேத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பாருங்கள். எப்போவுமே காலையில் 5 மணி அப்படிங்கிறப்ப சுப்பிரபாதம் வந்து போட்டுருவாங்க. அந்த அன்னைக்கு லீவு அப்படிங்கிறனால கொஞ்சம் தூங்கியாச்சு. எந்திரிச்ச டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 6:15 அப்படிங்கிறப்ப தான் எந்திரிச்சிருந்தேன். காலையில் எந்திரிச்சு முன்னாடி வாசல் பின்னாடி வாசல் எல்லாம் கூட்டி வாசல் தெளிக்கவங்களாட்டியும் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகிடும். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து 6:30 அப்படிங்கிறப்ப வந்து தண்ணி வந்துடும். தண்ணி வந்துச்சு அப்படின்னா ஒரு 1.5 மணி நேரம் தான் வரும். 8 மணி 8:15 அப்படிங்கிறப்பெல்லாம் வந்து தண்ணியை வந்து நிறுத்திடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து தண்ணியும் பிடிக்கணும், வீட்லேயும் வந்து வேலை செய்யணும். பாப்பாவுக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் போயிட்டுருக்கு. பாப்பா வந்து இங்கே திண்டுக்கல்லையே வந்து ஒரு ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் போயிட்டுருக்கு. பாப்பாவுக்கு வந்து 8 மணிக்கு வந்து வேன் வந்துடும். ஸோ அதுக்குள்ளே நம்ம எல்லா ஒர்க்கும் வந்து முடிக்கணும். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை அப்படிங்கிறனால மகாவீர் ஜெயந்தி வந்தது இல்லைங்களா, அதனால வந்து இன்றைக்கி லீவ் விட்ருந்தாங்க. அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எல்லாமே வந்து பண்ணிகிட்ருந்தேன். தொடர்ந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க, அக்கா ஏக்கா வீடியோ போட மாட்டேங்கிறீங்க, வீடியோ போடுங்க, நீங்கள் எந்த ஊருக்குக்கா போனீங்க, டெய்லி அப்டேட் வந்து கொடுங்கக்கா அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. எனக்கு வந்து இன்னும் திருப்பூர்லேருந்து என்னோடய திங்ஸ் வந்து எதுவும் எடுத்துகிட்டு வரல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இங்கே இன்னும் எதுவுமே செட் ஆகலை. அதனால தான் என்னால் வந்து தொடர்ந்து வீடியோ கொடுக்க முடியல. வீடியோ எடுக்கணும் அப்படின்னா அந்த ஸ்டாண்ட் வந்து வேணும் இல்லைங்களா, அந்த ஸ்டாண்டு இல்லை அப்படின்னாலே நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது. அதுவும் வந்து இங்கே எந்த ஒரு திங்ஸுமே எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இல்லை. எல்லாமே இருக்குது, இருந்தாலும் நம்மளோட திங்ஸ் கையில் இருக்கப்போ தானே நம்மளுக்கு எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் வந்து எனக்கு இன்னும் எந்த இதுவுமே இன்னும் கம்ஃபர்டபுள் ஆகலை. அதனால தான் வந்து நான் வீடியோ கொடுக்காமே இருக்கேன். தொடர்ந்து ஒரு 2-3 சிஸ்டர்னால் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அக்கா எந்த ஊருக்கு போனீங்கன்னு சொல்லுங்கக்கா, நீங்கள் டெய்லி ஏதாவது ஒரு சின்ன வீடியோவாவது கொடுங்கக்கா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. நான் வந்து எந்த ஊரில் இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல்லில் தான் வந்து இருக்கேன். திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கலுக்கு பக்கத்தில் தான் வந்து எங்கள் ஊர் இருக்குது. அங்கே தான் வந்து அதுதான் எங்கள் சொந்த ஊர். அங்கே தான் வந்து நாங்கள் இருக்கோம். இனிமேல் வந்து தொடர்ந்து நான் வந்து விலாக் கொடுக்குறேன். எல்லாம் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, அக்கா உங்களோட ஸ்டோரியெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களோட ஸ்டோரியெல்லாம் நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன்க்கா, டெய்லி வீடியோ கொடுங்க, ஏதாவது ஒரு அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. இதெல்லாம் வந்து பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த மெசேஜ்லாம் வந்து படிக்கிறப்போ. கண்டிப்பாக அடுத்தடுத்து உங்களுக்கு நான் டெய்லியுமே வந்து வீடியோ கொடுத்துட்றேன். ஏன்னா வந்து எனக்கு இங்கே என்ன கண்டென்ட்டு போடுறதுன்னே தெரில. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்ன கண்டென்ட் கொடுக்குறது அப்படின்னு எனக்கு தெரில. அதனால தான் நான் வந்து எந்த ஒரு வீடியோவும் வந்து கொடுக்காம இருந்தேன். என்னோடய ஃப்ரெண்டும் கூட கால் பண்ணியிருந்தாங்க, ஏன்ப்பா வீடியோவே போடுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அட என்ன கண்டென்ட் கொடுக்குறதுனே தெரியலப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீ டெய்லி என்ன பண்ணுறியோ அதவே ஒரு கண்டென்ட்டாக கொடு, அதுவே வந்து நல்லாவே தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, அதுக்கப்புறமா தான் அந்த பொண்ணு பேசினதுக்கப்புறமா தான் சரி நம்ம இதவே கூட ஒரு வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து நான் வீடியோ எடுத்திருந்தேன். அதுவும் அந்த அன்றைக்கி என் தங்கச்சி வந்திருந்தாங்க, அதனால் வந்து அவங்க வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. கொஞ்சம் அது வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
இன்னும் நம்மளுக்கு தகுந்த மாதிரி வீடை மாற்றினதுக்கு அப்புறமா தான் நல்லாவே வந்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். தான் தங்கச்சி வந்து சொல்லியிருந்தாங்க, அக்கா நீ இப்போ வந்து நீ இந்த ஒரு வீடியோவை போடு டெய்லியும், அதுக்கப்புறமா நீ வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது அதெல்லாம் வந்து போட்டினாலே அதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, அதனால தான் வந்து இருக்கிறதெல்லாம் வந்து அப்படியே வீடியோவாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கேன். அதாவது நம்ம சொந்த ஊர் தான் இருந்தாலும் நம்ம இருந்த இடத்த விட்டுட்டு இங்கே வந்து இருக்கிறதுக்கு கொஞ்சம் செட் ஆகணும் இல்லைங்களா? இப்போ தான் வந்து ஒரு 10 நாள் தான் ஆகுது. 10 நாள்லேயும் இன்னும் எதுவுமே இன்னும் கம்ஃபர்டபுள் ஆகலை. மேபி நம்ம திங்ஸ்லாம் வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்னென்னா, நம்மளோட கதவு வந்து கொஞ்சம் சின்ன கதவாக இருக்கும். நம்ம வச்சுருக்க திங்ஸ் எதுவுமே வந்து கதவுக்குள்ளே வந்து வராது. இப்போ சோஃபாவாக இருக்கட்டும், கட்டிலாக இருக்கட்டும், பீரோவாக இருக்கட்டும், எதுவுமே வந்து உள்ளே நுழையாது. அதனால தான் வந்து சரி கதவை கொஞ்சம் பெருசு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கேயும் எல்லா திங்ஸுமே இருக்குது. இருந்தாலுமே நம்மளோட திங்ஸ் வந்தால் தானே நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து இங்கே இருக்கிறது நம்ம யூஸ் பண்ணினது தான். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று இல்லாமல் இருக்கும். ஒன்று ஒன்றும் வந்து இல்லாமல் இருக்கிறப்போ அப்படியே என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கோலம் போட்டதில் ஒரு தாமரை மட்டும் அப்படியே சைடாக கோணிட்டு போயிடுச்சு. சிம்பிளாக கோலம் போட்டு முடிச்சாச்சு. இங்கேயுமே வந்து வாய்ஸ்லாம் கொடுக்குறக்கு மைக் எதுவுமே எடுத்துகிட்டு வரல, எந்த திங்ஸுமே இன்னும் எடுத்துகிட்டு வரல. பாருங்கள், வாய்ஸ் கொடுக்குறப்பையும் கூட பின்னாடி பக்கம் நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு புளிய மரம் இருக்குங்க இல்லைங்களா, அந்த மரத்துக்கிட்ட உட்காந்து தான் வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்து தான் வாய்ஸ் கொடுக்குறேன். இருந்தாலும் அங்கே காக்காலாம் வந்து நிறையா இருக்கும். அதான் வந்து அந்த காக்காவோட சவுண்டு தான் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். வீடியோ எண்டிங் வரைக்குமே அந்த காக்காவோட சவுண்டு இருக்கும். ஆனால் என்ன, கிராமத்தில் வந்து நல்லா வந்து ஒரு இயற்கை காற்று இதெல்லாம் வந்து பார்க்குறப்போ ரொம்ப ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. காலையிலையும் சாயந்தரமும் ரொம்ப நல்லாயிருக்கும். மதியான நேரத்தில் தான் ரொம்ப போர் அடிக்கும். ஏன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. காலையில் எல்லோரும் வேலைக்கு போயிடுவாங்க, சாயந்தரம் எல்லாம் வேலையை விட்டு வீட்டுக்கு வருவாங்க. காலையிலையும் சாயந்தரமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோலத்தில் வந்து எப்போவுமே காவி பொடி போடுவேன் இல்லைங்களா, இங்கே வந்து காவி பொடி கிடைக்கல. சரி செங்கலை தட்டி அதவே வந்து காவி பொடியாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செங்கலை தான் வந்து தட்டி எடுத்துகிட்டு இருந்தேன். இதுவுமே வந்து கோலத்தில் போடுறப்போ ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மண்ணெல்லாம் வச்சு இந்த செங்கல் பொடி தட்டி இந்த கையில் வந்து இந்த கொளிச்சு விளாடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்க்குறப்போ சின்ன பிள்ளையில நம்ம இந்த சாப்பாடு ஆக்கிலாம் விளாடுவோம் இல்லைங்களா, 90s கிட்ஸ்னால் இதெல்லாம் வந்து விளாண்டுருப்பீங்க. அந்த மாதிரி ஞாபகம்லாம் வந்தது. இதை வந்து நம்ம இந்த கையில் வந்து இப்படி ஜலிக்கிறத வந்து பொளிச்சு எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ இதுக்கு வந்து காவிப்பொடி மாதிரி கொடுத்தாச்சு. காவிப்பொடி மாதிரி கொடுக்கவும் அப்படியே கோலம் வந்து எப்போவும் நம்ம போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்துருச்சு.
இல்லாதப்போ நம்ம இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? இதுவும் ஒரு நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று என்ன தெரியுங்களா, கிராமத்துக்கு வந்ததுக்கப்புறம் செலவுங்கிறதே இல்லை. அதாவது யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து அது இதுன்னு கொடுத்துருவாங்க. பக்கத்தில் தக்காளி பிடுங்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தக்காளி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. கடல இந்தப்பா கடல பறித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கடல கொண்டு வந்து கொடுத்தாங்க. மேக்ஸிமம் ஏதாவது ஒன்று மேபி நம்ம இப்போ தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறனால கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. இங்கேயே இருந்தால் இதெல்லாம் கிடைக்குமா என்னன்னு தெரில. ஆனால் இப்போ வந்ததுக்கப்புறம் அதை இதையும் கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அப்படியே டீயை வந்து அப்படியே வேடிக்கையை பார்த்துட்டு குடிக்கிறது அப்படியே ஒரு தனி சுகம்தான். அடுத்தடுத்த விலாகில் உங்களுக்கு நான் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணுறேன். ஒரு சிஸ்டர் வந்து அக்கா உங்களோட வீடை வந்து ஒரு ஹோம் டூர் மாதிரி போட்டு காமிங்க அக்கா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஹோம் டூர் மாதிரி காமிக்கிற அளவுக்கு இங்கே எதுவுமே இல்லை. சரி, இருந்தாலும் அந்த சிஸ்டர் கேட்டதுனால நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். தண்ணி வந்து தூக்கிட்டு பின்னாடி வரைக்கும் போக முடியல அப்படிங்கிறனால இந்த மாதிரி டியூப் வாங்கி டியூப்பில் தான் வந்து போட்டிருந்தோம். டீயெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியது இருந்தது. அதனால் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து கிளம்பிட்டேன். என்ன ஃபங்க்ஷன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய தங்கச்சிக்கு வந்து மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிறது. ஸோ அங்கே தான் வந்து போயிருந்தோம். ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம். அதெல்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து என்னோடய சித்தி பொண்ணு. இவங்களாம் வந்து என் சித்தி தம்பி. நிறைய பேர்த்தோட ஃபோட்டோ எடுத்தேன். அதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தர் செல்லுலேயும் போயிடுச்சு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.